ஹரே கிருஷ்ணா. நாளை டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பூலோகத்தில் ஐயாயிரம் வருடம் முன்பு தோன்றும்போது குருட்சேத்திரம் எனும் இடத்தில் தனது நண்பனும் பக்தனுமான அர்ஜுனனுக்கு கீதையை வந்து உபதேசம் செய்த நாள். அதாவது பகவத்கீதை பகவான் உபதேசம் செய்த நாள். அனைவருக்கும் கீதா ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். முதல்ல நம்ம பகவத்கீதைனா என்னென்னு பார்க்கலாம். பகவத்கீதை அப்படி என்ன அர்த்தம்னா, பகவத்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவானை குறிக்கிறது. கீதைனா பாடல், பகவான் பாடிய பாடல், அந்த கீதம் தான் வந்து பகவத்கீதை என்று அந்த பேரில் அழைக்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பகவத்கீதை ஏன் அர்ஜுனருக்கு கூறப்பட்டது? அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா பகவான் கூடவே இருக்கிறார், அவரோட நண்பர். அவருக்கு எப்படி குழப்பம் ஏற்படும் அப்படின்னா, அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையில் பகவான் அவர் வந்து வச்சிருக்கிறார். அர்ஜுனன் மூலமாக நமக்கு எல்லோருக்கும் இந்த கீதை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அறியாமல் இருக்க மாதிரி பகவான் அவர் வந்து அந்த மாதிரி கருவியாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கார். ஏன்னா அர்ஜுனனுக்காக மட்டுமே கூறப்பட்டதில்லை பகவத்கீதை, நம்ம எல்லோருக்காகவும் பகவான் அவர் மூலமாக இந்த உலகத்துக்கெல்லாம் போய் சேரணும், எல்லா மக்களுக்கும் வந்து இந்த பிறப்பிறப்பிலிருந்து விடுபட்டு முக்தி நிலை அடையணும், வைகுண்டம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக கூறப்பட்டது தான் அர்ஜுனன் மூலமாக நமக்காக கூறப்பட்டது தான் பகவத்கீதை. இதை நம்ம படிக்கிறதுனால என்ன நன்மைகள் என்பது சிவபெருமான் அவதாரம் ஆதி சங்கராச்சாரியார் வந்து கூறுகிறார் கீதா மகாத்மியம் என்னும் நூலில். நம்ம வந்து தினமும் குளிக்கிறோம், நம்ம உடம்பை வந்து சுத்தப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறதுனால அது கங்கை மாதிரி நம்ம இதயத்தில் உள்ள எல்லா அழுக்குகளும் வந்து உள்புறமாக சுத்தமாகுது, எல்லா அழுக்குகளும் வந்து நீக்குது அப்படின்னு கீதா மகாத்மியத்தில் ஆதிசங்கராச்சாரியர் வந்து புகழ்ந்து வருகிறார். மேலும் என்ன சொன்னார்னா, யார் ஒருத்தங்க முழு அக்கறையுடனும் கவனத்துடனும் பகவத்கீதை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான துயரத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறார். மேலும் வந்து இன்னொரு ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகவத்கீதை வந்து ஒரு பசு மாதிரி, அதில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து இடைக்குல சிறுவன், அதில் கன்று வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனர். அந்த மாதிரி நம்ம வந்து இந்த பாலை, இந்த பகவத்கீதைங்க பால் நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து இதை நம்ம அந்த அமிர்தத்தை நம்ம சுவைப்பதனால வந்து நம்ம முக்தி பெறலாம் அப்படின்னு சொல்கிறார். மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தில் நிறைய தெய்வங்கள் இருக்குது. அப்போ சிவபெருமானே சொல்கிறார் ஆதிசங்கராச்சாரியர் வந்து, இப்போ தற்போது எல்லோத்துக்கும் வந்து ஒரே கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராகவே இருக்கட்டும், ஒரே நூல் பகவத்கீதையாக இருக்கட்டும், ஒரே மந்திரம் பகவான் நாமம் நாமமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, இந்த கலியுக தர்மமான இந்த மந்திரமாக இருக்கட்டும்னு சிவபெருமானை கீதா மகாத்மியம் என்னும் நூலில் ஆதி சங்கராச்சாரியர் அவதரித்த போது பகவத்கீதை பற்றி புகழ்ந்துரை எழுதியுள்ளார்.
இப்போ இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கிறனால இவ்வளோ நன்மைகள் இருக்குது. நம்ம இதை வந்து வயசான பிறகு படிக்கிறதோ இல்லைன்னா வந்து சுத்தபத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த புக்கை தொடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான புரிந்து கொள் புரிந்து கொள்ளுதலாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அசுத்தமாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அசுத்தமாக தான் இருப்போம். ஒருத்தர் வந்து சேரில் விழுந்துட்டார், இல்லை அசுத்தமாக இருக்குன்னா குளிச்சா தான் சுத்தமாக முடியும். குளிக்காமலே இருந்துட்டு நான் அசுத்தமாக இருக்குன்னு சொன்னால், அதே மாதிரி பகவத்கீதை படிக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து சுத்தமாகுமே தவிர, நம்ம வந்து படிக்காமல் இருந்துட்டு நம்ம வந்து தகுதி இல்லைன்னு நினச்சா லாஸ்ட் வர நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறாம போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இப்போ மெசேஜ் அனுப்புகிறாங்க ஃபோனில் வந்து. நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்காம இருக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்காம இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க கேட்பாங்க, என் மெசேஜ் ஏன் பார்க்கலன்னு. ஆனால் பகவான் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே நம்மளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். அது இந்த அளவு நம்மளுக்கு அவ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரியே வாய்ப்போட புக்கில் கையில் இருக்குது. நம்மளுக்கு ஃபோனில் கூட இருக்குது, புக்கில் இருக்குது, பல வசதிகள் இருக்குது நம்மளுக்கு ப பகவத்கீதை படிக்கிறதுக்கு. ஆனால் வந்து நம்ம வந்து அவர் பண்ண மெசேஜ் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்காம இருக்கோம். பகவானுக்கு எவ்வளோ வலியாக இருக்கும், அவர் எவ்வளோ வருந்துவார். நம்மளோட குழந்தைகள், அதாவது கிருஷ்ணர் வந்து பதினஞ்சாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகத்தை கூறுகிறார், மம்மை வாச ஜீவலோகே ஜீவபூத சனாதனா. அதாவது இங்கே உள்ள ஒவ்வொரு உயிர்வாளியும், படைக்கப்பட்ட ஒவ்வொரு வழியாலையும் உயிர்வாளியும் ஆத்மாவும் என்னுடைய ஒரு அம்சம், என்கிட்டருந்து வந்தவங்க, என்னோட குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எப்படி ஒருவர் வந்து தன் தாய் தந்தையர் வந்து குழந்தை காணலாம் எவ்வளோ வருத்தப்படுவாங்களோ, அதே மாதிரி பகவான் நம்ம அவரை விட்டு பிரிஞ்சு வந்து இங்கே இந்த உலகத்தில் பல உடல்கள் எடுத்து பல ஜென்மங்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பல மகான்கள் அவரே வந்து அவதரிக்கிறார். மேலும் வந்து இந்த பகவத்கீதை எங்கள் நூலை அந்த மெசேஜ் அனுப்பியிருக்கிறார், நம்மளுக்காக அதை கொடுத்துட்டு போயிருக்கிறார். அது இன்னும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஆனால் வந்து அந்த மெசேஜை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காம இருக்கோம். பகவான் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கார், நண்பர் மூலமாக, இந்த மாதிரி கீதா ஜெயந்தி மூலமாக ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த பகவத்கீதை படிங்கள், அது வந்து உங்களுக்கு வந்து அதுதான் உண்மையான ஒரு உங்களுக்கு உதவக்கூடிய உற்ற நண்பன். ஏன்னா பகவத்கீதைக்கும் பகவானுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நம்மளுக்கும் நம்மளோட உடம்புக்கு நம்மளோட பேருக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் பகவான் பார்த்தீங்கன்னா, அதனால தான் கடவுள் மிகப்பெரியவர், காட் is கிரேட்னு சொல்கிறோம். எப்படி அவர் கிரேட் அப்படின்னா, அவரோட பேருக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது, அவரோட வார்த்தைக்கும் அவருக்கும் வித்தியாசம் கிடையாது. அந்த மாதிரி அவர் அவர் வந்து நீங்கள் கண்ணாலே வந்து சி சிருஷ்டியை வந்து படைக்கிறார். இந்த இயற்கை வந்து படைக்கப்படும் போது எப்படின்னா, பிரபஞ்சம் வந்து படைச்சு அதில் வந்து தன் கண் பார்வையினாலே வந்து இந்த உலகத்தை வந்து தோற்றுவிக்கிறார் நம்ம எல்லா உயிர் வரையும். பிறகு வந்து அவரால் வந்து ஒரு புலன்களை நம்ம கண்ணால் பார்க்க மட்டும்தான் முடியும், காதனால் கேட்க முடியும், வாயினால் சாப்பிட முடியும். ஆனால் பகவானால் ஒரு புலன்கள் இன்னொரு புலன்கள் மாதிரி பயன்படுத்த முடியும்.
அதனால தான் பகவானோட சக்தி. அதனால தான் காட் is கிரேட்டுங்கிறோம். நம்ம பகவானுக்கு படைக்கிறோம், ஒரு பாலோ ஒரு பழமோ நீரோ ஏதோ ஒன்று படைக்கும்போது பகவான் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்னா, தன் கண் பார்வையினாலே அவர் வந்து அதை சாப்பிட்றார். அந்த மாதிரி பகவானோட ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அது சாட்சாத் கிருஷ்ணரே பகவான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம் உண்மை இருக்குது. அதை நம்ம படிக்கும்போதும் அதை கடைபிடிக்கும் போது நம்மளுக்குள்ள எப்படி ஒரு வியாதி உள்ள மனிதன் வந்து டாக்டர் அன்னைக்கு சரியான மாத்திரை சாப்பிடும்போது குணமாகுதோ, அதே மாதிரி பகவான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் மனதில் உள்ள எல்லா விதமான குழப்பத்தையும் சங்கடங்கள், வருத்தங்கள், வலி எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய மருந்தாக வந்து பகவத்கீதை இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணரை பார்த்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிருஷ்ணரை பார்த்து கம்சன் தான் பயந்தார். ஏன்னா கம்சன் கிருஷ்ணர்னால தான் மரணம் அடைந்துருவாங்க பயத்தினால. அது மாதிரி ராமன் வந்து ராமரை பார்த்து பயந்தார். நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகவானை பற்றி அசுரர்கள் தான் பயப்படுவாங்க, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து இந்த மாதிரி ஒரு அறியாமையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பகவத்கீதை வந்து வயசான காலத்தில் படிக்கணும், அதை தொட்டால் வந்து நம்மளுக்கு வந்து அது ஏதோ ரொம்ப பயந்துக்கிறதாங்க. அப்புறம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகவான் வந்து மிக மிக கருணை வாய்ந்தவர். எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தவறுகள் செய்தாலும் மன்னிக்கும் குணம் குணமுடையவர். நம்ம செய்ய வேண்டியது அவர் சொன்னதை கொஞ்சம் கேட்குறது, அவர் சொன்ன விஷயங்கள் நம்ம படிக்க வேண்டியது. இதை நம்ம செய்யும்போது பகவான் நம்மளை மன்னித்து நம்மளை வந்து தூய்மைப்படுத்துகிறார். அதான் பகவானுக்கு ஒரு பேர் உண்டு, சுத்தம்னு பேர், பரிசுத்தமானவர்னு. கிருஷ்ணருக்கு ஒரு பேர். அது எப்படின்னா, யாரெல்லாம் வந்து பகவானை நம்ம தொடுறோமோ, அவர்கிட்ட அணுகிறோமோ, அவங்க எல்லாமே சுத்தம் அடைகிறாங்க. அதே சமயத்தில் அவர் வந்து அதனால் பாதிக்கப்படாமல் எப்போதுமே அவர் எப்போதுமே பரிசுத்தமாக இருக்கிறார். அது பகவத்கீதை யாரெல்லாம் தொடுறோமோ, பகவத்கீதை யாரெல்லாம் படிக்கிறோமோ, நம்ம சுத்தமாகறோம் தவிர பகவானுக்கு எந்த விதமான களங்கங்களும் ஏற்படாது. அதனால் நம்ம இன்னையிலேருந்து டெய்லி அட்லீஸ்ட் நாளையிலேருந்து அது கீதா ஜெயந்திலேருந்து டெய்லி ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ டைம் கிடைக்குமோ, எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு இடத்துல இருந்து குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு படிக்கலாம், முடியலையா கை காலை கழுவிட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல இருந்து டெய்லி ஒரு பத்து நிமிஷம் படிக்கலாம். அந்த பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நீங்கள் படிக்க படிக்க நம்மளுக்கு ஆத்மாவுக்கு அதுதான் உண்மையான உணவு. நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு நம்ம வந்து ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிட்றோம், நல்லா ஆரோக்கியமான ஃபுட் உணவுகள் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம உடலுக்கேற்ற அவங்க வயசுக்கு ஏற்ற நம்ம சாப்பிட்றோம். நம்ம உயிருக்கு பார்த்தீங்கன்னா உணவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், பகவான் சொன்ன அந்த பகவத்கீதை நம்ம ஒவ்வொரு உயிர்களுக்கும் மருந்து. மேலும் இந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா பல குழப்பங்கள் இருக்குது. அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார்.
பகவத்கீதை கேட்டவர் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறார்? கிருஷ்ணா, நீங்கள் சொன்னதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன், எனக்கு இப்போ இது வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லை மனசில் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லா குழப்பமும் பிரச்சனைக்கும் பகவத்கீதை நிச்சயமாக தீர்வாக இருக்கிறது. நம்ம அதை டெய்லி படிக்கிறதுனாலே நம்ம வந்து அந்த குழப்பத்திலேருந்து வெளியே வரலாம். அதுக்கான புத்தி பகவானே கொடுக்குறேங்கிறார். நம்ம பகவானை நம்பி நம்ம அவரை சரணடைந்து அவர் முழுமையாக நம்பும்போது வந்து அவர் கைவிடுவதே இல்லை. அவர் நம்மளுக்கு தேவையான வாழ்க்கையில் தேவையான வழியை காட்டி நம்ம நல்ல நல்ல உயர்வான நிலை கொண்டு போவார். அதுக்காக தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி நம்ம எலெக்ஷன் வந்தால் ஓட்டு போடுறோம், அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் பகவத்கீதை நம்ம படிக்க வேண்டிய நம்மளோட உரிமை. அதை நம்ம வந்து தவற விடாமல் இந்தியாவில் பிறந்திருக்கோம். நம்ம நிறைய பாக்கியம் செஞ்சதுனால நம்ம பகவத்கீதை படிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம அதை கரெக்டான சரியான முறையில் பயன்படுத்தி கொஞ்சம் டைம் நம்ம அவருக்காக ஒதுக்கும்போது அது என்றைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். அது வயசோ காலமோ இடமோ எந்த விதமான சுத்தபத்தமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை படிக்கதே படிக்கிறதுனால தான் சுத்தமாகும். நம்ம சுத்தமாகிட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. பகவத்கீதை தொடுறதுனாலேயே படிக்கிறதுனாலே நம்ம வந்து இதயத்துள்ள எல்லா குழப்பமும் அழுக்குகளும் நீங்கணும் சிவபெருமானாக ஆதிசங்கராச்சாரியர் சொல்கிறார். சிவபெருமானே சொன்னபோது நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம வந்து இன்னையிலேருந்து படிக்கலாம். அனைவருக்கும் கீதா கீதா ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். மேலும் பகவத்கீதை பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயத்தை சொல்லுதுன்னா ஐந்து அஞ்சு விஷயத்தை வந்து பகவத்கீதை சொல்லுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கடவுளை பற்றி சொல்லுது. ரெண்டாவது நம்ம உயிர் வாழியை பற்றி சொல்லுது. மூணாவது இயற்கை, இந்த பஞ்சபூதங்கள் இந்த உலகத்தை பற்றி சொல்லுது. நாலாவது பார்த்தீங்கன்னா காலம், நம்ம எல்லாருமே காலத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கோம். அஞ்சாவது கர்மா. இந்த நாலு விஷயத்த மாற்ற முடியாது. கர்மா பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஒரு செயல் செய்கிறோம், இந்த செயல்னால விளைவுகள் ஏற்படுது. இப்போ ஒரு நல்ல உணவு சாப்பிட்டாருன்னா அவர் ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. கெட்டு போன உணவு சாப்பிட்டாருன்னா வயிறு வலிக்கு பல அது வேறு மாதிரியான விளைவு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம செய்த நல்லது கெட்டது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற நம்ம பல பல பிறவிகள் பல உடல் எடுத்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை எப்படி நிறுத்துறது அப்படிங்கிறது தான் பகவத்கீதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது சொல்லுது. அதனால் நம்ம எல்லோரும் பகவத்கீதை படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகவான் கீதையை சொல்கிறார், நானே உற்ற நண்பன் அப்படின்னு. பரமாத்மா இருந்து எல்லாத்தையும் அவர் தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கார். இந்த உடல் வந்து ஒரு எந்திரம் மாதிரி, இதுக்குள்ளே ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவையும் இந்த உடலையும் பகவான் தான் இயக்கிக்கிட்டு இருக்கார் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நம்ம சரணாகதி அடையும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா வித தடைகளையும் நீங்கி நம்ம வெற்றி பாதையில் போகலாம். ஏன்னா அர்ஜுனன் வந்து கீதையில் சொல்கிறார், எங்கெல்லாம் வந்து அர்ஜுனனும் கிருஷ்ணர் இருக்காரோ அங்கெல்லாம் வந்து அவங்க வெற்றி செல்வம் நிச்சயம் அப்படின்னு வந்து உறுதியாக வந்து கடைசி உலகத்தில் பகவத்கீதையில் முடிக்கப்படுது. மேலும் நம்ம யார் யாரோ நம்புறதுக்கு பகவான் நம்பலாமா? பகவான் வந்து என்றைக்கும் நம்ம கைவிட மாட்டாங்க நம்பிக்கையோடு நம்ம தினமும் பகவத்கீதை படிக்கலாம். வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை காணலாம். நம்மளுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ஆனால் நம்ம டெய்லி பகவத்கீதை படிக்கிறது வந்து நம்மளுக்கும் நம்ம ஆத்மாவுக்கும் அதான் அந்த மனித பிறவி எடுத்ததுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையான நலனாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேல் வந்து இந்த பகவத்கீதை பார்த்தீங்கன்னா பலர் எழுதியிருந்தால் கூட இஸ்கானின் பவுண்டராச்சார் ஸ்தாபகாச்சார் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் எழுதின பகவத்கீதை வந்து உலகமெங்கும் எழுநூறுக்கும் மேற்பட்ட மொழிகள் மொழிபெயர்க்கப்பட்டு பல பேர்கள் ப படித்து வந்து தூய பக்தராக கிருஷ்ணனோட பக்தராக மாறியிருக்காங்க. மேலும் வந்து அர்ஜுனர் எப்படி வந்து ஐயாயிரம் வருடம் புரிந்து கொண்டாரோ அதே வடிவில் அந்த பழைய வடிவிலே பிரபுபாதா வந்து எந்த மாற்றம் இல்லாமல் கிருஷ்ணா எப்படி சொன்னாரோ அர்ஜுனர் புரிந்து கொண்டாரோ அதே மாதிரி எழுதியிருக்கிறார். மேலும் பிரபுபாதா அவர்கள் இந்த நூல் எழுதின பிறகு சொல்லியிருக்கார், இது வந்து ஏன்னா நான் வந்து எழுதலை, பகவானே உள்ளேருந்து இயக்கி என்னை எழுத வச்சிருக்கிறான். பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிற இதில் கிடைக்கும். மேலும் வந்து எல்லா லாங்குவேஜிலும் இருக்குது. மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ் எல்லா லாங்குவேஜிலும் இருக்குது. ஆத்தர் வந்து ஆசா தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள். இதை படிக்கிறதுனால அவர் குரு பரம்பரை, நம்ம யாரோ எழுதுன படிக்காமல் ஒரு கிருஷ்ணரே பகவத்கீதை நாலாத்திய சொல்கிறார். இந்த வழிமுறையை வந்து குரு பரம்பரையமாக குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி கிருஷ்ணா, பிரம்மா, நாரதர், வியாசர் அந்த பரம்பரையில் வந்த பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா எழுதின புக்கை படிக்கிறதுனால இன்னும் மேல் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா.